கண்களில் உள்ள குறைபாடுகள் நீங்க இன்றைக்கும் பலர் கண் பிரச்சனைகளை சரி செய்து கொள்ளும் இறைவன் நேத்திரபுரீஸ்வரர் என்ற திருநாமத்தில் இருக்கும் ஒரு அற்புத திருத்தலத்தை தான் தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தில் இன்னைக்கு நாம் தரிசிக்க போகிறோம்.
மூவர் அருளி செய்த தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களின் வரிசையில் இன்றைய தரிசனம் புறவாம்பிகை உடனுறை நேத்திரதாரேஸ்வரர் திருக்கோயில், திரு புறவார் பனங்காட்டூர்.
கடைசியாக நாம் தரிசனம் செஞ்ச தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தோட தொகுப்பில் பனைமரத்தை தலைவிருட்சமாக கொண்ட 5 தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்கள் உண்டு அப்படின்னு பார்த்தோம். இந்த 5 கோயிலையும் பஞ்ச தலவிருட்ச கஷேத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடியேன் ஏற்கனவே பனை மரத்தை தலவிருட்சமாக கொண்ட 3 தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களை பதிவிட்டிருக்கேன். சென்ற பதிவில் திருப்பனையூர் 4வது. இந்த வார பதிவோடு சேர்த்து பனைமர தலவிருட்ச கோயிலான பனங்காட்டூரோட 5 நிறைவடையுது. இது நடுநாட்டில் இருக்கிறதால நடுநாட்டில் பனைமரத்தை தலவிருட்சமாக கொண்ட ஒரே தேவார பாடல் பெற்ற ஸ்தலம் இது மட்டும்தான். காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கிற திருப்பனங்காடும் இதுவும் ஒரே பெயரில் இருக்கிறதால தேவார ஆசிரியர்கள் அந்த கோயிலை மண் பார்த்தன் பனங்காட்டூர்னும் இந்த கோயிலை புறவார் பனங்காட்டூர் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த திருப்பனங்காட்டூர் தற்போது பனையூர், panayapuram அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த ஊர் விக்கிரவாண்டி டோல்கேட் தாண்டின உடனே பண்ருட்டி, சேத்தியாந்தோப்பு, கும்பகோணம் போகிற பாதையில் 1 கிலோமீட்டரில் இருக்குது. இங்கே இருக்கிற சிவபெருமானுக்கு நேத்திரபுரீஸ்வரர்னு பெயர் இருந்தாலும் பனங்காட்டீஸ்வரர் என்ற பெயரும் இவருக்கு உண்டு. பனை மரத்தை தலவிருட்சமாக கொண்டதால் இவருக்கு இந்த பெயரும் உண்டு. இங்குள்ள அம்மனுக்கும் சத்யாம்பிகை, புறவாம்பிகைன்னு 2 பெயர் உண்டு. பல பஞ்சாயத்துகளில் இந்த அம்மனுக்கு முன்ன சத்தியம் செய்வது இன்றளவும் வழக்கமாக இருக்குது. பொய் சத்தியம் செய்பவர்களுக்கு இந்த அம்மன் தவற உணர்த்துவா, வீண் பழி கொண்டவர்களை அதிலிருந்து மீட்பா அப்படின்னு தற்போதும் நம்பப்படுது. இந்த அம்மனுக்கு முன்ன இது நடைமுறையிலையும் இருக்குது. இதன் காரணமாகவே இந்த அம்மனுக்கு சத்யாம்பிகை அப்படின்னு பெயர் வந்தது. புறவாம்பிகை அப்படின்னு எதுக்கு பெயர் வந்ததுன்னா, சங்ககால மன்னனான சிபி சக்கரவர்த்தி புறாவிற்காக தன்னுடைய சதையையே அரித்து தந்த வரலாறு அனைவரும் அறிந்தது தான்.
புறாவின் மீது சிபி சக்கரவர்த்திக்கு இருந்த அன்பின் காரணமாக அருள் செய்த அம்மன் அப்படிங்கிறதால புறவாம்பிகை அப்படின்னு பெயர் வந்தது. புறாவை அறுத்து தந்த ஸ்தலம் நடந்தது சீர்காழி. அதனால தான் சீர்காழிக்கு புறவம் அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டு. அந்த சம்பவத்திற்கு அருள் செய்த ஸ்தலம்தான் இந்த புறவார் பனங்காட்டூர். இது ஒரு பாஸ்கர கஷேத்திரம், அதாவது சூரியன் வழிபட்ட ஸ்தலம். தக்ஷனோட வேள்வியில் சிவபெருமானை எதிர்த்து அனைத்து தேவாதி தேவர்களும் கலந்துக்கிட்டாங்க. அதில் சூரியனும் ஒன்று. சிவபெருமானோட சினத்திற்கு ஆளான சூரியன் தன்னுடைய கண் ஒளியை, அதாவது சூரிய ஒளியை இழந்து இந்த ஸ்தலத்திற்கு வந்து வழிபட்டு தன்னுடைய சக்தியை மீண்டும் பெற்றுக்கொண்டதா ஸ்தல வரலாறு. சித்திரை மாதத்தில் 7 நாட்கள் சூரிய ஒளி இறைவன் மீது படர்ந்து செல்வதை பார்க்கலாம். இது பல ஸ்தலங்களில் நடக்கும் ஒரு அதிசயம்தான். ஆனால் இந்த ஒரு ஸ்தலத்தில் இறைவன் மீது படும் பொழுது அம்மன் மீதும் படுவது வேறு எங்கும் பார்க்க முடியாத ஒரு அதிசயம். சூரியன் தன்னுடைய கண் ஒளியை பெற்றுக்கொண்ட ஸ்தலம் அப்படிங்கிறதால தான் இது கண் நோய் தீர்க்கும் ஸ்தலமாக சொல்லப்படுது. இறைவனுக்கு நேத்திரபுரீஸ்வரர் அப்படிங்கிற பெயரும் வந்தது. தற்போது இந்த பகுதி நடுநாட்டில் இருந்தாலும் ஒரு காலத்தில் சோழர்களோட ஆளுமைக்கு கீழே இருந்த ஒரு இடம். சிறிய பகுதியாக இருந்த சோழ சாம்ராஜ்யம் ராஜராஜ சோழனுடைய மகனான ராஜேந்திர சோழன் காலத்தில் பரந்து விரிந்த அகண்ட சோழ சாம்ராஜ்யமாக இருந்தது. வட இந்தியா மட்டுமில்லை, இலங்கை, தெற்கு ஆசிய கண்டம் வரை அந்த நேரத்தில் சோழர்களுடைய தலைநகரமாகவே இந்த பகுதி இருந்ததாக சொல்லப்படுது. தற்போதும் இங்கே இருக்கிற ஊர்கள் ராஜேந்திர சோழனுடைய வரலாற்றை அடிப்படையாக கொண்டே பெயர்கள் வைக்கப்பட்டிருக்கு. ஜெயங்கொண்டம், கங்கை கொண்ட சோழபுரம், ராஜேந்திரப்பட்டினம் அப்படின்னு உதாரணமாக சொல்லலாம். அந்த பகுதியிலேயே இந்த ஊரும் இருக்கிறதால ராஜேந்திர சோழனுடைய பல கல்வெட்டுகள் இந்த கோயிலில் உண்டு. ராஜேந்திர சோழன் மட்டுமில்லை, பட்டத்து மகாராணியான பறவை உடைய பெயரும் குறிப்பிடப்பட்டு கோயிலுக்கு பலவேலி நிலங்கள் விளக்கு எறிவதற்கு தானங்கள் செய்யப்பட்டது கல்வெட்டுகளும் குறிப்பிடப்பட்டிருக்கு. சீரார் கல்விச்சாலை, அன்னதான கூடம் மற்றும் திரு ஒன்னாழி அப்படிங்கிற பெயரில் கோயில்களை பராமரிக்கிற சபைகள் இருந்ததா கல்வெட்டுகளில் இருக்குது. முக்கியமாக ஒரு கல்வெட்டுகளில் இந்த கோயிலுக்கு உள்ளேயே திரு சோழ விண்ணகர ஆழ்வார் திருக்கோயில் அப்படிங்கிற பெயரில் கோதண்டராமர் கோயில் இருந்ததற்கான தகவல்கள் இருக்குது. இந்த பெருமாள் கோயில் மட்டுமில்லை, ராஜேந்திர சோழன் அவருடைய மனைவியான பறவை அவர்களுடைய திருவுருவச் சிலை இருந்ததற்கான ஆதார கல்வெட்டுகளும் இருக்குது. ஆனால் இப்போ இந்த கோயிலும் இந்த சிலைகளும் எங்கே இருக்குன்னு தெரியல.
இந்த கோயிலோட அமைப்பை பற்றி பார்ப்போம். விஜயநகர மன்னர்கள் காலத்திய 5 நிலை ராஜகோபுரம் கிழக்கு நோக்கியது. இந்த ராஜகோபுரத்துடைய மண்டபத்தில் முன்பகுதியில் 27 நட்சத்திரங்களும் பின்பகுதியில் 12 ராசிகளும் சிற்பமாக இருப்பது ஒரு வித்தியாசமான அமைப்பு. கொடிமரத்துக்கு இடது பக்கம் புடைப்பு சிற்பமாக ஒரு விநாயகரை பார்க்கலாம். இவர் ஒரு பட்டையான கல்லில் செதுக்கப்பட்ட ஒரு பழமையான சிற்பம். கோயிலுக்கு பின்புறம் மேடை போன்ற அமைப்பில் இந்த கோயிலுடைய தலவிருட்சமான பனைமரங்கள் உண்டு. இதற்கு கீழேயும் ஒரு லிங்கமூர்த்தம் இருக்குது. மூலவர் கருவறைக்கு முன்னாடி இருக்கிற துவாரபாலகர்கள் சோழ சிற்பிகளோட கைவண்ணம் காண வேண்டிய அற்புத சிற்பம். முக்கியமாக இந்த கோயிலில் நாம் தரிசிக்க தவறக்கூடாத ஒன்று, 63 நாயன்மார்களில் ஒருவனான திருநீலகண்டத்து குயவனார் பொதுவாக எல்லா கோயில்லையும் திருவோடோட காட்சி கொடுப்பார். ஆனால் இந்த கோயிலில் மட்டும் அவரை வரலாற்றில் இறைவன் ஆட்கொண்ட போது அவர் மனைவியோட குச்சியை பிடித்து கொண்டு குளத்தில் எழுந்த அந்த கோலத்தில் மனைவியோட இங்கே இருக்கும் காட்சி கொடுப்பது வேறு எங்கேயும் காண முடியாத ஒரு காட்சி. இந்த சம்பவம் நடந்தது சிதம்பரத்தில். இது அவருடைய அவதார ஸ்தலமும் இல்லை, முக்தி ஸ்தலமும் இல்லை. ஆனால் இங்கே இந்த அமைப்பில் இருப்பது ஒரு தனிச்சிறப்பு தான். இவருடைய முழுமையான வரலாற்றை 63 நாயன்மார்களோட தொகுப்பில் பார்க்கலாம். இந்த பூமியில் நாம் எப்படி வாழ்ந்தோம் அப்படிங்கிறது வரலாறு சொல்லிக்கிட்டு இருக்கணும். அவர்கள் செய்த பேரன்பின் காரணமாக இறைவனே வந்து அருள் செய்த சிபி சக்கரவர்த்தி ஆகட்டும், திரு நீலகண்டத்து குயவனாராகட்டும், அருள் செய்த இறைவனுக்கு நன்றி தெரிவித்த கோயில் எழுப்பிய ராஜேந்திர சோழனாகட்டும், இவர்களுடைய வரலாற்றை இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த திருத்தலத்தை நிச்சயம் ஒரு முறை தரிசனம் செஞ்சு பாருங்க. மீதமுள்ள மற்ற தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களையும் கூடிய விரைவில் பதிவிட இங்குள்ள சத்யாம்பிகைக்கு சத்தியம் செய்து கொடுத்துவிட்டு மீண்டும் வேறொரு தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.